விஜய் வந்து தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தாத்தா சொல்கிறாரு, உனக்கு எதுவுமே புரியாதா விஜய்? ஏன் விஜய் அமைதியாகவே இருந்த? காவேரி உனக்கு எதுக்கு வந்தான்னு தெரியாது, அவள் சாவி கொடுக்குற சாக்கில் உன்னை பார்க்க தான் வந்தாங்கிற ஒரு சின்ன விஷயம் கூட புரியலையா அப்படின்னு. எனக்கு புரியுது தாத்தா, பட் காவேரி இல்லாமல் தான் என்னால் இருக்க முடியாது, தான் அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜய் கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு போனால் என்ன, விட்டுட்டு போயிட்டே இருக்கே, ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல, காவேரி இங்கே இருந்துரு, என் கூட என்னை விட்டு போகாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா ஒரு முடிவு எடுத்துகிட்டு தானே வந்தா, என் மனசு அவளுக்கு புரியாதா அப்படின்னு. அமைதியாக கூட இல்லையே விஜய், நீ என்ன சொன்ன, இந்த மாதிரி முடிவெடுத்து தானே வந்திருக்கா, போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன், அது அவளுக்கு எவ்வளோ காயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டியா நீ? காவேரி மட்டும் இரு அப்படின்னா கண்டிப்பாக அவ இருந்திருப்பா, அன்னைக்குமே நீ கூப்பிட்டோன்னு வந்தவ தானே, ஏன் விஜய் இப்படி பண்ணுற, கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் அப்படி நடுவு விட்டுட்டே போறியே அப்படின்னோடனே, இல்லை தாத்தா எனக்கும் ஆசை தான், காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, காவேரி தான் என்னோட உலகமே, ஆனால் அவள் குடும்பமும் எனக்கு முக்கியம் தாத்தா அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் தாத்தா எனக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, எனக்கு வந்து இருந்ததெல்லாம் நீங்களும் பாட்டியும் மட்டும்தான், உலகமாகவே உங்கள் ரெண்டு பேரும் தான் நினச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு குடும்பம் கிடைச்சிது. அந்த குடும்பத்தில் காவேரியோட அம்மா அப்பா, அம்மாவை அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே வந்து நான் ஏன் கூட பிறந்தவங்களா தான் நினச்சேன். பட் அந்த குடும்பத்துலேருந்து காவேரியை பிரிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அது காவேரிக்கு கஷ்டமாக இருக்கும், அந்த குடும்பத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். என்னோட சுயநலமாக என்னால் யோசிக்க முடியல தாத்தா, நீங்கள் வேணால் பாருங்களேன், அந்த குடும்பத்தை நான் சமாதானப்படுத்தி நான் காவேரி வந்து அவங்களோட சம்மதத்தோடு தான் நான் கூட்டிகிட்டு வருவேன், கண்டிப்பாக அவங்க வந்து என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது தாத்தா, அந்த நம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் எனக்கு போகாது, பாருங்களேன் சம்மதத்தோடு நான் கெத்தாக நான் காவேரியை கூட்டிகிட்டு வரலாம் இல்லைன்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்லும்போது தாத்தா சொல்கிறாங்க, அது எப்படி விஜய் உன்னை வந்து இந்த அளவுக்கு வெறுத்து பேசுகிறாங்க, எப்படி செய்ய முடியும், உன்னை அவங்க ஏற்றுப்பாங்களா, காவேரி இங்கே கொஞ்ச நேரம் கூட விட்டு வைக்கல அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜய் சொல்கிறாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க. பட் இன்னைக்கு கூட நான் காவேரி கிட்ட பேசலாம் அப்படின்னு தான் நினச்சேன், மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கும் போது கரெக்டாக நர்மதா வந்து அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு காவேரி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டா. எனக்கு மட்டும் ஆசை இல்லையா காவேரி கிட்ட பேசணும், காவேரியோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க ஃபேமிலியிலேருந்து நான் பிரித்து கூட்டிகிட்டு வர முடியாது, ஏன்னா அது காவேரிக்கும் கஷ்டம், எனக்கும் ஒரு குடும்பம் இல்லாமல் இன்னுமே என்னை வந்து எதிரியாக தான் பார்ப்பாங்க. அவங்க எல்லாரையும் நான் எப்படிப்பட்ட ஆள்னு புரிஞ்சுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் காவேரி கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு ஒன்று நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.